அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் பார்த்திபன். நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பேசிட்டு இருக்கேன். நான் myv three ads நிறுவனத்தில் கிரவுன் மெம்பராக பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்காக நான் மிகவும் பெருமைப்படுறேன். ஏனென்றால் ஒரு வருஷத்துக்கு மேலாக எங்கள் நிறுவனத்தில் நான் வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். என்னை போல பல லட்சம் உறுப்பினர்கள் இந்த நிறுவனத்தை வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்வாதாரம் உயர்த்தி இருக்கிறார்கள். எங்களுடைய நிறுவனம் உண்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம் தான். எங்கள் நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை பர்ச்சேஸ் செய்வதன் மூலமாக ஒரு வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் நிறுவனத்தில் ஒளிபரப்பக்கூடிய விளம்பரங்களை பார்த்து ஒரு வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம், வருமானம் எல்லாம் உயர்ந்ததுக்கு காரணம் எங்களுடைய நிறுவனம் myv three ads நிறுவனம் தான். ஆனால் எங்களுடைய நிறுவனத்தின் வளர்ச்சியை பிடிக்காத சில சமூக போராளிகள் எனும் போர்வையில் இருக்கக்கூடிய சமூக கேடானவர்கள் எங்களுடைய நிறுவனத்தின் மீது பல வழக்குகளை, பொய்யான வழக்குகளை தொடுத்து எங்க நிறுவனத்தின் செயல்பாடுகளை தடுத்து எங்களுடைய வருமானத்தையும் தடுத்து வச்சிருக்காங்க. எங்களுடைய நிறுவனம் மக்களுக்காக உண்மையாக நடக்கின்ற ஒரு நிறுவனம் தான். ஏன்னா அந்த நிறுவனத்துல பயணம் செய்யக்கூடிய எந்த ஒரு உறுப்பினர்களும் இதுவரை பாதிக்கப்பட்டது ஒருத்தர் கூட கிடையாது. வருமானம் வரலன்னு சொல்றதுக்கு எங்க நிறுவனத்துல ஒருத்தர் கூட கிடையாது. அனைவரும் வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிற கம்பெனி தான் எங்களுடைய myv three ads நிறுவனம். இந்த நிறுவனத்துல வந்து எங்களுடைய தயாரிப்பு, எங்களுடைய நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய ஆயுர்வேத பொருட்களை நாங்க எங்க விருப்பத்தின் பேர்ல வாங்கி அதன் மூலமா நாங்க வந்து வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இது வந்து எந்த விதத்துல தவறான ஒரு விஷயம்னு எனக்கு தெரியல. அரசாங்க விதிகளின் முறைப்படி ஜிஎஸ்டி, இன்கார்பரேஷன், இன்கம் டேக்ஸ் அனைத்தும் சரியாக உள்ள நிறுவனம் தான் இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்துல பயணம் செய்து கொண்டிருப்பதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்களை நிறுவ எங்களுடைய நிறுவனத்தின் செயல்பாடுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி அனைவருக்கும் வருமானம் வரக்கூடிய நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்த எங்களுக்கு உதவி புரியுமாறு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பாதம் தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து உறுப்பினர்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். myv three ads எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய, வருமானத்தை நிலைப்படுத்திய ஒரு நிறுவனம். எங்க நிறுவனத்தை காப்பாத்தி கொடுங்க ஐயா. தயவு செய்து எங்க நிறுவனத்தையும் எங்க நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரையும் மீட்டு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் இளங்கோவன். நான் கோவை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த myv three ஆட்ஸில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்துலேருந்து நான் இதில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த வேலையை வந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ தான் எனக்கு இந்த கடவுளுடைய கிஃப்ட்டு மாதிரி எனக்கு வந்து ஒரு நண்பர் மூலிமா இந்த myv three ads வாய்ப்பு கிடச்சிது. ஸோ என்னுடைய நல்ல வருமானத்துலேருந்து ஜீரோ ஆன என்னோடய வருமானம் அதுக்கப்புறம் myv three ads மூலமாக இதில் வந்து ரெகுலராக எனக்கு வந்து ஒரு கிடச்சிட்டு இருந்த ஒரு இன்கம் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ இந்த இதில் பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெகுலராக வருமானம் வந்துட்டு இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு நெகட்டிவுமே என்னால் இதில் பார்க்கல. இதில் வந்து பல நிலைகள் இருக்குது, ஓஎம்பிஎம்னு பல நிலைகள் இருக்குது. எதுவுமே இதில் வந்து இந்த பிஸ்னஸில் கட்டாயமாக நீங்கள் இத்தனை நாளுக்குள்ளே இதை பண்ணி ஆகணும், இத்தனை பேரை சேர்க்கணும், எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி பல விதமான பிஸ்னஸ்கள் நான் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று ஒன்றுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும். நீங்கள் இது பண்ணணும், இந்த மாதத்துக்குள்ளே இது பண்ணணும், மந்த் எண்டுக்குள்ளே இது முடிச்சாகணும்னு சொல்லிட்டு பல டார்கெட்டுகள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து எந்த ஒரு டார்கெட்டோ கம்பல்ஷனோ எதுவுமே கிடையாது. நம்மளாக விருப்பப்பட்டு அந்த ஸ்டெப்பில் ஒன் பை ஒன்னாக நம்ம மேலே போய்க்கிறோம். நம்மளுக்கு வேணுங்கிற வருமானத்தை நம்ம ஈட்டிக்கிறோம். அதே மாதிரி பொருள் வந்து நம்ம இவ்வளோ வாங்கணுங்கிறது எந்த கொட்டு கட்டாயம் கிடையாது. ஸ்டோர்ஸ்லெல்லாம் இருக்குது. எம்டியே சொல்லும்போது பல முறை சொல்லியிருக்காரு, நீங்கள் விருப்பப்பட்டால் போய் வாங்குங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம் இந்த பிஸ்னஸில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஸ்னஸில் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் உறுப்பினராக இருக்காங்க. இந்த சக்தி ஆனந்தன்கிற வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனிநபர் கிடையாது. அவர் வந்து இந்த இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு அவர் ஒரு தலைவர். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பெரிய மனுஷன் மேலே வந்து ஒரு சாதாரணமாக ஒருத்தன் யூடியூப்பில் ஒரு கம்ப்ள வீடியோ போட்டிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கங்கிறக்கால அவருக்கு மேலே இவ்வளவு நடக்க நடவடிக்கைகள் எடுக்கணுமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்குது அல்லது வருமானம் வரல அப்படின்னா அதில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மேலே நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல. அதே மாதிரி நான் இது வரைக்கும் சரித்திரத்தில் பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட் டைம் நீலம்பூரில் ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. அது வந்து எம்டி வர சொல்ல எதுவுமே பண்ணல. இந்த மாதிரி அவர் மேலே பொய்யான அவதூறு வழக்குகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்களா வந்து கம்பெனிக்கு ஆதரவாக ஒரு பெரிய கூட்டம் கூட்டத்தை நடத்துனாங்க. எந்த ஒரு கம்பெனிலையுமே வந்து அவங்களா கூப்பிட்டு கூட்டம் சேர்த்துவாங்க. இது வந்து கம்பெனி நல்ல கம்பெனி, எம்டி நல்ல எம்டின்னு சொல்லிட்டு உறுப்பினர்கள் தாமாக முன் வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்தை நடத்துனாங்க. அப்போது நம்ம இந்த வழக்கு வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்காமல் இது வந்து இவ்வளோ மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அவங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுதுங்கிறத ம கருத்தில் கொண்டு இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அதை வந்து அது சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கை எடுத்து இது மேலே பொய் புகார் உண்மையாக இருந்ததுன்னா எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பொய் புகார் நடந்து கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க மேலேயும் தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுமாறு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் ஐயாவிற்கு வணக்கம். நான் மைவைத்திரியில் சேர்ந்திருக்கிறேன். எனக்கு வயது எழுபதாகிறது. என் கணவர் இல்லை. என் கணவர் இறந்து இருபது ஆண்டுகளாக ஆகிறது. நான் வந்து மகளிர் ம மகளிரில் சேர்ந்திருக்கிறேன். மகளிரிலிருந்து அறுபதாயிரம் பணம் எடுத்து இதிலே கட்டி இருக்கிறேன். எட்டு மாதம் ஆகிறது நான் சேர்ந்து. ஆனால் ரெண்டு மாதம்தான் பணம் வந்தது. மீதி நாட்கள் மீதி மாதம் வரவே இல்லை பணம். அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்தனால எங்களுக்கு பணம் போடவில்லை. ஆகையால் எனக்கு என் பையனும் இதில் சேர்ந்திருக்கிறான் சிஎம்மாக. அவனும் கடன் வாங்கி தான் இதில் கட்டியிருக்கிறான். அவனும் ஆட்டோ ஓட்டுற வருமானத்தை வச்சு தான் இதில் இருக்கிறான். ஆனால் பணம் வராதனால காரணத்தால் அவனுக்கும் கடன் இருக்கிறது. அவனுக்கும் ஒரு பொன் குழந்தையும் இருக்கிறது. நீங்கள் என்னைய போ இந்த பணம் வந்து எனக்கு ரொம்பவும் உதவியாக இருந்தது. மருத்துவ செலவுக்கும் எல்லாத்துக்கும் உதவியாக இருந்தது. இப்போ பணம் வராதனால் நான் நெடுக கடன் வாங்கி இருக்கிறேன். ஆகையால் நீங்கள் என்னைய போல எத்தனையோ குடும்பங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுகிறார்கள். ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பமும் கிடையாது, ஐம்பது லட்சம் பேர் இதில் சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ம முதல்வர் ஐயா இந்த இதை நினைத்து அவரை சீக்கிரம் விடுதலை பண்ணுமாறு ரொம்பவும் தாழ்மையுடன் உங்களை நான் கேட்கிறேன். அதனால் அவர் மைவித்திரியிலிருந்து மீண்டும் நல்லதே செய்வார்கள். எத்தனையோ குடும்பங்களுக்கும் பிறகு வெளியே வந்தும் எங்களுக்கு செய்வார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வணக்கம்.